Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பிரெட் வச்சு எக் பஃப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எக் பஃப் மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு மைதா எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண போகிறது கிடையாது. நம்ம பிரெட் வச்சு தான் பண்ண போகிறோம் சிம்பிளாக வீட்லேயே. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 குட்டி சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 முட்டை, சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், வீட்டு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் பெப்பர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம பிரெட் பீசஸ் எடுத்துக்கலாம். ஒரு 4 பிரெட் பீஸ் எடுத்துக்கலாம். இந்த சைடு ஓரங்களில் கட் பண்ணியே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு 4 பீஸ் இருக்குது இப்போது. ஸோ இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை உரித்து எடுத்துக்கலாம். முட்டை வெந்துடுச்சு, உரித்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காய துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இந்த வெங்காய துண்டுகளை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இது போதும் நமக்கு. இப்போ நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ ஆனியனும் இந்த மசாலாவும் இருந்தாவே போதும். மிளகாத்தூள் மட்டும் வச்சு கூட பண்ணலாம். நம்ம ஃப்ளேவருக்காக சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதில் நெய் தடவிக்கோங்க. நம்ம வச்சுருக்க 4 பிரெட் ஸ்லைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதுக்கு மேலேயும் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இதில் நாம் செஞ்சு வச்சுருக்க அந்த ஆனியனை எடுத்து இதில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆனியன் வச்சுட்டு ஒரு எக் வந்து வச்சு மூடிடலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு பிரெட் ஸ்லைஸ் வச்சுக்கலாம்.
ஸோ 4 மணிக்கு மேலே குழந்தைங்களுக்கு இது நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கலாம். ஸோ வெறுமா ப்ரெட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. பப்ஸு சாப்பிட்டா ஒரு ஃபீலிங் வரும் கண்டிப்பாக. ஸோ இதில் நம்ம ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல, நெய் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது இது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. ரொம்பவே ஈஸி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் நம்ம அதை மூடி வச்சிடுறோம், இன்னொரு ப்ரெட் வச்சு மூடிடுறோம். இப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு சாப்பிடும்போது எனக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Roasted bread, egg with onion, இது மூணும் சேர்த்து அந்த மசாலா ஃப்ளேவர், சிக்கன் மசாலா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவர் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ் வந்து திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஸோ நம்ம இதை குயிக்காக பண்ணிட முடியும். எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள் கடிக்கும் போதே. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.